என்ன அது ஒரு சர்வசாதாரணமா மாறிட்டு சில பாவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அது உங்களையும் பாதித்து அடுத்தவர்களையும் பாதிக்கக்கூடிய விதத்தில் அடுத்தவர்களையும் சமுதாயத்தை டேமேஜ் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும் இந்த மாதிரி பாவங்களை தான் சமுதாய தீமைகள் சமூக தீமைகள் என்று வந்து நம்ம என்ன செய்வோம் ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்ப இந்த சமுதாய தீமைகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நம்ம பேசுறதும் பாவமான காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்ற அடிப்படையில் அதை எதிர்க்கிறது அதோட சேர்த்து இந்த சமுதாய தீமை சம்பந்தமாகவும் நம்ம தொடர்ச்சியாக என்ன செய்யணும் பேசணும் அதை உணர்ந்து நம்ம என்ன செய்யணும் விலகி நடக்க வேண்டும் இது தொடர்ச்சியாக பேசப்படாமல் இருந்தால் அல்லது அது வீரியமாக திரும்ப திரும்ப பேசப்படாமல் சொன்னால் அந்த சமுதாய தீமைகளாக இருக்கட்டும் அந்த பாவங்களாக இருக்கட்டும் அது நம்முடைய வாழ்க்கையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பாவமான காரியத்தை எதிர்க்கவில்லை என்று சொன்னால் காலப்போக்கில் மருகி மருகி எப்படி வரும் என்று சொன்னா அந்த பாவத்தை ஒண்ணு நாங்க நிலைமை வரும் அல்லது நம்முடைய குடும்பத்துக்குள்ளே அந்த பாவத்தை செய்கிற நிலைமை வரும் என்ன காரணம் நம்ம அதை எதிர்க்கல அத அதை தீமையை தடுக்கல கடைசிக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நிலைமை தான் வரும் உங்களுக்கு தெரியும் நபி அலே சலாம் அவர்கள் நபி அவர்கள் சிலையை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியத போல வேற யாரும் பண்ணிருப்பாங்களா ஏகத்துவத்தின் தந்தைண்டு போற்றப்படக்கூடிய அளவுக்கு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நபி இப்ராஹிம் அலை அவர்கள் சிலைக்கு எதிராக அவ்வளவு போராடினாங்க அவ்வளவு சிலைகளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஒரு நபின்னு சொன்னா நபி இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் தான் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றிலையும் அல்லாஹ் படிப்பினைகளை பற்றி சொல்லுவான் அதுல இப்ராஹிம் அலை சலாத்தை பற்றி பேசும்போது போது வைப்புக்கு எதிராக போராடிய செய்திகளை தொடர்ச்சியாக உண்டன் பின் ஒன்றாக அல்ல சொல்லி காட்டுகிறார் அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி சிலைக்கு எதிராக போராடினாங்களா இல்லையா அதற்கு பிறகு அதனுடைய தொடர்ச்சியில தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணப்படாமல் இருந்தமை அல்லது அதை பத்தி வீரியமாக பேசாம அந்த கண்டினியூட்டி இல்லாம போனதனுடைய விளைவு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மக்கா வெற்றியின் போது அல்லாஹ்வுடைய தூதர் சலல்லா உலை செல்லம் அவர்கள் கபத்துள்ளால இருந்த சிலைகள் எல்லாம் ஒதுக்குறாங்க எல்லாத்தையும் கடாசுறாங்க அந்த நேரத்துல அல்லாவுடைய தூதர் சலல்லா உலை செல்லம் அவர்கள் ஒரு சிலையை காட்டி இது யார சிலை தெரியுமா இதுதான் நபி இப்ராஹிம் அலை சிலை எப்படிப்பட்ட ஆளுக்கு சிலை வச்சிருக்கிறாங்க பாருங்க யாரு சிலை கூடாதென்று சொன்னார்களோ யார் சிலை வந்து அவ்வளவு எதிர்த்தார்களோ அவர்களுடைய பேரையே பயன்படுத்தி அவங்களுக்கே சிலை வச்சிருக்கிறாங்க சொன்னா சமுதாயம் எப்படி மாறுதுன்னு பாருங்க தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை பேசாம விட்டோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் எல்லாம் தெரியும் தானே இதை பத்தி பேசவா வேணும் சிலைய பத்தி பேசவா வேணும் உதாரணமா சிறுக்க பத்தி பேசவா வேணும் விதேத பத்தி பேசவா வேணும் அல்லது மற்ற மற்ற சமுதாய தீமைகளை பற்றி பேசவா வேணும் என்று நம்ம எல்லாம் தெரிஞ்ச தௌஹீத்வாதிகள் தானே விட்டோம் சொன்னா எப்படி இப்ராஹிம் அலேஸ்லாத்துக்கு சிலை வச்சாங்களோ அதே போல தௌஹீத்வாதிகள் சொல்லக்கூடியவர்களும் என்ன செய்வாங்க எதை நம்ம கூடாது என்று பிரச்சாரம் பண்ணோமோ அதை நம்மளே கடைபிடிக்கிற மாதிரி நிலைமை வரும் அல்ல பாதுகாக்க வேண்டும் அல்லது நம்முடைய சமுதாய நம்மை சார்ந்த குடும்பத்தினர்கள் நமக்கு முன்னுக்கே செய்வாங்க நம்ம கண்டுகொள்ளாம இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும் அப்ப சமூக வரலாற்றை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பேசாம விட்டா தொடர்ச்சியாக அதை விமர்சிக்காம அதை எதிர்க்காம இருந்தேன்னு சொன்னா அது அப்படியே காலப்போக்கில் அது ஒரு மெட்டரை இல்லை என்ற நிலைமைக்கு என்ன செய்யும் மாறும் அதே போல நீங்க இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி நிறைய விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லா உலை சல்லாம் அவர்கள் என்ன சொன்னாங்க என்ன வந்து அந்த மக்கள் மாதிரி என்ன புகழாதீங்க என்ன நீங்க புகழ்றதா புகழ வேணும்னு நினைச்சா அல்லாவுடைய சொல்லுங்க அல்லாவுடைய தூதர் அப்துல்லா இப்படித்தான் சொல்ல சொன்னாங்களே தவிர அளவு கடந்து புகழ வானம் என்று சொன்ன அல்லாவுடைய தூதரையே இன்னைக்கு கந்தூரி சீசம் வந்தேன்னு சொன்னா மௌலூதுன்ற பேர்ல எவ்வளவு புகழ்றாங்க அந்த ஹப்பாருல் ஹதாயா நீங்க தான் பாவத்தை மன்னிக்க கூடியவர் என்று சொல்லி அல்லா இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க அப்ப எப்படி அது வந்து மருகி மருகி காலப்போக்கில் எப்படி மாறுதுன்னு பாருங்க அப்ப சில தீமைகள் இன்னைக்கு வந்து ஏகத்துவவாதிகளால் கடுமையாக எதிர்க்கப்பட்ட விமர்சிக்கப்பட்ட கூடாது என்று தடுத்த சில விஷயங்கள் இன்றைக்கு பேசாம இருக்கிறதுனால அது அப்படியே அதனுடைய ஒண்ணு அதையே ஃபாலோ பண்ணக்கூடிய நிலைமை அப்படி இல்லாட்டி அதனுடைய வடிவம் மாறி நம்ம தெரியாத வடிவத்துல வந்து நம்ம என்ன நம்முடைய மக்களை இன்றைக்கு செஞ்சு கொண்டிருக்க கூடிய நிலைமையை பாக்குறோம் அப்ப தொடர்ச்சியாக அவ்வப்போது இந்த விஷயங்கள் யாபகப்படுத்தப்படணும் குறிப்பாக சொல்லப்போனா இந்த சமுதாய தீமைகள் எடுங்க வட்டி எடுத்துக்கொள்ளுங்களே வட்டின்றது வந்து ஹராம்ன்றது நம்ம பேசிதான் புரியணுமா எல்லாருக்குமே தெரியும் வட்டி ஹராம் அது நிரந்தர நரகம் அது வந்து பெரிய பாவம் என்பது எல்லாருக்குமே தெரியும் தெரிஞ்சாலும் இந்த வட்டின்றது பேர மாத்தி பிசினஸ் பேர்ல அல்லது வேற வேற பேர்ல வட்டி இன்னைக்கு வந்து குடி புகுந்து பாக்குறோம் என்ன காரணம்னு கேட்டால் அதை பத்தி தொடர்ச்சியாக பேசாதது அப்டேட் ஆகாதது என்னென்ன விஷயங்கள் வட்டி என்பது தெரியாம இருக்கிறது அல்லது நமக்கு தெரியும் தானே நம்ம வட்டிக்கா போறோம் என்று சொல்லி நினைக்கிறது இதெல்லாம் கடைசியில எங்க கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொன்னா வட்டியில வந்து நம்மளே வட்டி வாங்குற நிலைக்கு வந்து சேருது அதே போல ஆரம்ப காலத்துல நம்ம கடுமையாக எதிர்த்த கடுமையாக விமர்சிச்ச ஒரு விஷயம் உண்டு சொன்னா சீதனம் சீதனம் வாங்க கூடாது என்பதை கடுமையாக விமர்சிச்சோம் இன்னைக்கு நீங்க நிலவரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சீதனம்ன்ற கன்செப்ட் வேற வேற பெயரை பயன்படுத்தி கொண்டு வேற வேற கன்செப்ட் இன்னைக்கு நம்ம மக்களே சர்வ சாதாரணமாக செஞ்சுட்டு போகக்கூடிய நிலைமையில இருக்குது அப்ப இது குறித்து ஒரு தெளிவு இது குறித்து தொடர்ச்சியாக நாம் என்ன செய்யணும் அதை பற்றின ஒரு நொலேஜ வந்து நம்ம வளர்த்து கொண்டே இருக்கணும் அது சம்பந்தமா நம்ம பேசப்பட்டு கொண்டே இருக்கணும் அப்ப அந்த வகையில் இந்த சமுதாய கொடுமைகள் சம்பந்தமா சில செய்திகளை வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன் தொடர்ச்சியாக சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினு சொன்னா ஜும்மாவில ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சரி தொடர்ச்சியாக சில விஷயங்களை வந்து நினைவுபடுத்தலாம் என்ற வகையில் அது சமுதாயத்துக்கு பயனளிக்கும் யாபகப்படுத்துறது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்ற வகையில் தொடர்ச்சியாக பேசலாம் என்று ஆசைப்படுறேன் ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் செல்லா உலை செல்லம் அவர்கள் சமுதாய விஷயம் என்று வரும்போது அதுல ரொம்ப பக்குவமா இருந்திருக்கிறாங்க மற்ற மற்ற நபிமார்களை நீங்க பாக்கலாம் மூசாலை சில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா

இன்னைக்கு பேசப்படாதனுடைய விளைவுதான் எல்லாருமே சர்வசாதாரணமாக சில பாவங்களை செஞ்சுட்டு போகக்கூடிய நிலைமை அப்ப இன்ஷா அல்லா தொடர்ச்சியாக சில விஷயங்களை என்ன செய்வோம் நம்ம வந்து ஜும்மாவில பாக்கலாம் அதே போல அல்லாவுடைய தூதர் சல்லா உலை செல்லம் அவர்கள் இந்த சமுதாய விஷயங்கள் சொல்லி வரும்போது எந்த அளவுக்கு சமுதாயம் கஷ்டப்படப்படாது சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாது என்ற விஷயத்துல சொல்ல நிறைய கவனம் செலுத்துறாங்க நிறைய செய்திகள் பட்டியல் போடலாம் இப்ப உதாரணமா சொல்றதாக இருந்தா அல்லாஹ்வுடைய தூதர் சல்லா உலை சொல்றாங்க உங்களுக்கு வந்து ஐந்து நேர தொழுகைக்கு முன்னாடியும் மிஸ்வாக் செய்யறத நான் கடமையாக்கி இருப்பேன் என்னுடைய சமுதாயத்துக்கு சிரமம் தான் நான் அதை செய்யலன்றாங்க ரசூல்லா உண்மையிலேயே மிஸ்வாக் செய்யறது வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம் அது தொழுகைக்கு முன்னாடினா ஒழு செய்யறதுக்கு முன்னாடி மிஸ்வாக் செய்யறது அப்ப ரசூல்லா சொல்றாங்க நான் இதை கடமையாக்கி இருப்பேன் கடமையாக்கினா சமுதாயத்துக்கு கஷ்டம் வந்துடும் அப்ப சமுதாயத்துக்கு சிரமத்தை கொடுத்துடும் கூடாதுன்றதுனால அதை என்ன செய்யறாங்க கடமையாக்கல

பாதிக்கப்பட்டுருவாங்க அஞ்சு நேரம் தொழுகிறதே இன்னைக்கு பலருக்கு பெரிய போராட்டம் அதுல இரவு தொழுக ரமலான்ல யோசிச்சு பாருங்க ரமலான்ல தொழுகிறதே கஷ்டப்பட்டு தொழுதுட்டு போறாங்க பலர் அது ஒவ்வொரு நாளும் அது வந்து கடமைடா இருந்தா அல்லது ரமலான்லயும் கட்டாய கடமையா தொழிலும் உண்டு சொன்னா எவ்வளவு சிக்கலா போயிருக்கும் ரசூல்ல சொல்றாங்க சமுதாயத்துக்கு சிரமம் வரும் உண்டு ரசூல்ல அஞ்சு என்ன செய்யறாங்க ஜமாத்துக்கு வராம ரசூல்ல தனியா தொழுதுட்டு போயிட்டு எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா சமுதாயம் கஷ்டப்படுற விஷயங்கள் வரும்போது அல்லாவுடைய தூதர் அதிகம் கவனம் செலுத்தி இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா அத்தீனு நசிஹா மார்க்கம் என்பதே பிறர் நலன் நாடுறதுதான்ன்றாங்க இஸ்லாமிய மார்க்கம் என்னன்னு சொன்னா அடுத்தவர்களை பத்தி நலவு நாடுறது ஒருத்தன் பாதிக்கப்படுறானா அதுக்காக நம்ம என்ன செய்யணும் குரல் கொடுக்கணும் அவன கஷ்டத்தை நீக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் அதுதான் இஸ்லாமிய மார்க்கம் அப்ப நம்ம இந்த சமுதாய தீமைகளை பற்றி அறிந்து

ஆனா பேசுறோமான்னு சொல்லி பார்த்தா நம்ம பேசுறது கிடையாது அப்ப சீதனத்தை பத்தி பேசுறோம் அதனுடைய சில முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் என்ன செய்ய போறோம் ஞாபகப்படுத்த போறோம் சீதனம்ன்றது திருமணம் முடிக்கும் போது பெண் வீட்டார்கிட்ட இருந்து பலவந்தமாக ஒரு பொருளாகவோ காசாகவோ உன வாங்கினா அதை சீதனம்னு சொல்லுவோம் மார்க்கம் இதை பத்தி என்ன சொல்லுது திருமணம் சொன்னா திருமணத்துக்கு அத்தியாவசியமான பகுதிகள்ல உண்டாக திருமணம் முடிக்கும் போது கணவன் மனைவிக்கு மகர் கொடுக்கணும்னு சொல்லுது சொல்லக்கூடிய இதுதான் ஆண்கள் அதாவது கணவன் பொண்ணுக்கு என்ன செய்யணும் கொடுக்கணும் திருமறை குருவான சொல்லி காட்டுகிறான் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மனக்கொடைய கட்டாயமா கொடுங்க சொல்றான் ஒரு ஒரு முக்கியமான கண்டிஷனா திருமணத்துடைய இஸ்லாமிய திருமணத்தில் முக்கியமான கண்டிஷன் என்னன்னு சொன்னா மகர் கொடுக்கிறது இது இன்னைக்கு எப்படி நடக்குது ஆரம்ப காலங்களில் ஃபோமெலிட்டி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஒன்பநூத்தி தொண்ணூத்தொம்போது ரூபா அந்த மகர் கொடுக்கணும் முட்டத்துக்காண்டி ஃபோமெலிட்டிக்கு போடுறது ஆனா உண்மையிலே மகர்ன்றது அப்படி இல்ல பெண்களுக்கு கேட்டு பெறக்கூடிய அளவுக்கு உரிமை இருக்குது ஒரு பொட் குவியளவேணாலும் கேட்டு எடுக்கலாம் எத்தனை லட்சம் எத்தனை கோடின்னாலும் என்ன கேட்கறதுக்குரிய உரிமை இருக்குது அப்ப மஹர் பத்தி தான் இஸ்லாம் வலியுறுத்துதே தவிர எங்கேயுமே பெண் தரப்புல இருந்து கேட்கறதுக்கு அனுமதியே கிடையாது அதனால் நடக்கக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் நான் பேசல உங்களுக்கு தெரியும் எக்கச்சக்கமா பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அல்லது பெண்களை பெற்றவர்கள் அந்த பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அதனால எவ்வளவு பாதிப்புகள் வருது இதெல்லாம் நமக்கு தெரியும் சமுதாய சீர்கேடுகள் எந்த அளவுக்கு வருதுன்றதெல்லாம் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம் ஆனா இந்த கன்செப்ட் ஒளியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அதனுடைய அவசியத்தை நம்ம உணர்வோம் இல்லை அல்லாவுடைய தூதர் சலல்லா அலையம் அவருடைய காலத்துல இந்த மஹர்ன்ற கன்செப்ட் எவ்வளவு அவசியம் பாருங்க நபி அல்லாயம் சல்லா அலை சலாம் அவருடைய காலத்துல வந்து ஒரு பெண்மணி ரசூல்ல இருக்கிற சஹாபாக்கள் இருக்கிற சபையில வந்து அல்லாவுடைய தூதரே நான் என்ன வந்து நீங்க திருமணம் முடிச்சு கொள்ளுங்க அதாவது ஒண்ணு நீங்க முடிச்சு கொள்ளுங்க அப்படி இல்லாட்டி வேற யாருக்காலும் முடிச்சு வைங்கன்ற கருத்துல அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க அப்ப அல்லாவுடைய தூதர் சல்லா வலி சல்லாம் அவர் அந்த பெண்மணியை பாக்குறாங்க ரசூல்லாக்கு விருப்பம் இல்ல ரசூல்லா தலையை கீழே போட்டுக்கிடுறாங்க இன்னொரு சஹாபி எலும்பி உடனே கேட்கிறாங்க யார் சொல்லா எனக்கு திருமணம் முடிச்சு வைங்களே அப்படின்றாங்க அந்த பொண்ணுக்கு ஓகே அல்லாவுடைய தூதர் சுலல்லா வலி சொல்லம் கேட்கிறாங்க சரி என்ன செய்ய போறீங்க என்ன கொடுக்க போறீங்க அதாவது மகாராக என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க உடனே சொல்றாங்க ஒண்ணுமே இல்லையே ஒண்ணுமே இல்லையா போய் தேடி பாருங்க ஒரு இரும்பிலாலான மோதிரம் சரி இருக்குதான்னு போய் செக் பண்ணிட்டு வாங்கன்றாங்க என்னத்தை உணர்த்தது என்று சொன்னா கல்யாணம் முடிக்கிறதா இருந்தேன்னு சொன்னா திருமணம் முடிக்கிறதா இருந்தா மகர்ன்றது கட்ட மகர் இல்லாம கல்யாணம் இல்ல இரும்பு துண்ணு சரி ஒரு மோதிரம் சரி இருக்குதா போய் பாத்துடுவாங்க அவரும் தேட்டு வந்து ஒண்ணுமில்ல யார் சொல்லான்றாங்க அவர் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறான்னு பாருங்க அப்படியா என்ன செய்யறது இரும்பு துண்டு சார் ஒரு மோதிரம் சரி இல்லையா இல்ல

அப்ப ஒண்ணுமே இல்ல எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க அந்த சபையே அமைதியாக ஒண்ணுமே இல்ல என்னடா செய்யறது எலும்பி போற நேரத்தில் அல்லாவுடைய தூதர் கூப்பிட்டு கேட்கறாங்க குருவான்ல இன்னின்னு சூரா எனக்கு மனப்பாடம் இருக்குது அப்ப அதை வந்து மகராக கொடுத்து அதை வந்து கற்றுக் கொடுக்கறத மகராக கொடுத்து திருமணம் முடிச்சு கொள்ளுங்க என்று சொல்லி அல்லாவுடைய செல்லம் அவர்கள் திருமணத்துக்கு வழிகாட்டுறாங்க அப்ப மகர்ன்றது வந்து எவ்வளவு முக்கியம் பாருங்க கட்டாயமாக இந்த மகர் கொடுத்து தான் திருமணம் முடிக்கணும் என்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மார்க்க மந்தளவுக்கு வலியுறுத்து அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ற நபி தோழர் திருமணம் முடிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கே தெரியல கேக்குறாங்க ரசூல் என்ன இன்னைக்கு அத்தர் கரைய இருக்குதே என்ன வித்தியாசமா இருக்கீங்களான்னு கேட்கும்போது யார் சொல்ல நான் திருமணம் முடிச்சிட்டேன் உடனே ரசூல்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா மகர் என்ன கொடுத்தீங்க அளவுக்கு தங்கம் கொடுத்த அவர் வந்து பிசினஸ் பண்ணி பிசினஸ் அவர் என்ன செய்யறாரு திருமணம் காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக மாறு அப்ப பேரிச்சம்பள அளவுக்கு தங்கம் கொடுத்தேன் அப்படியா உடனே ரசூல்ல சொல்றாங்க ரைட் அவளையும் வலவு ஒரு ஆட்டை சரி நீங்க வலிமாவா கொடுத்து கொள்ளுங்க ரசூல்ல ஃபர்ஸ்டுக்கு க்ரோஸ் செக் பண்ணது என்னன்னு சொன்னா மகர்ன்ற விஷயம் நடந்துட்டா மகர் கொடுத்தாங்களா இந்த கன்செப்டை தான் இஸ்லாம் மிச்சம் வலியுறுத்தி சொல்லுது ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு நேர்மாற்றமாக பெண்கள் இருந்து கேட்டு வாங்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு பெண்கள் இருந்து கேட்டு வாங்குறன்றது அதனுடைய நிலைமை எப்படி மாறிட்டுன்னு சொன்னா அதனுடைய வடிவம் மாறிட்டு பல பகுதிகள் கேட்க மாட்டாங்க திருமணம் முடிக்கும் போது யாருமே வந்து எனக்கு இத்தனை லட்சம் தாங்க இத்தனை பவுன் எல்லாம் கேட்க மாட்டாங்க இந்த கேட்ட கன்செப்ட் என்னன்னு சொன்னா நம்ம புரிஞ்சு கொள்ளணும் என்ன ஒண்ணு எப்படி சொல்லுவாங்கன்னா நீங்க உங்க மகளுக்கு என்ன சரி போடுறா போட்டு கொள்ளுங்க என்ன சொல்லுவோம் உங்க மகளுக்கு என்ன சரி தங்கங்கள் கொடுக்குறேன் கொடுங்க வாகனம் உங்க மகள் போறதுக்கு விருப்பப்பட்ட ஒரு காரணம் கொடுக்குறதா கொடுத்துக்கொள்ளுங்க நம்ம ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணலான்னு என்ன அந்த சீதனத்தை நீ தந்து தான் ஆகணும் சொல்லாம மறைமுகமா என்ன டிமாண்ட் வைப்பாங்க உங்க மகளிர் கொடுக்கறத கொடுங்கன்னு சொன்னா கொடுக்கத்தானே வேணும் அப்ப இன்றைக்கு எப்படி ட்ரெண்ட் மாறி இருக்குன்னு சொன்னா கேட்காமலே கொடுக்கணும் அளவுக்கு இன்றைக்கு என்ன அது ஒரு சர்வ சாதாரணமாக மாறிட்டு இந்த கிழக்கு மாகாணங்களை பொறுத்த மட்டும் ஸ்பெஷலைஸ் ஸ்பெஷலை சொன்னா வீடு கொடுக்கறதுல சீதனத்துல வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா கல்யாணமா பொம்பளை புள்ளையா வீடு கட்டி ஆகணும் பொம்பளை புள்ள பொறந்தேன்னு சொன்னா வீடு கொடுத்தே ஆகணும்

சீதனத்துல வந்து இன்னொரு கன்செர்ட் இருக்குது இருந்து சாப்பாடாக வாங்கி எடுக்கிறது அது சம்பந்தமாகவும் தெளிவா என்ன பெண் வீட்டில இருந்து சாப்பாடாக கேட்டு எடுக்கிறது எப்படிப்பட்ட ஒரு பாவமான செயல்ன்றத வந்து நான் பின்னாடி விளங்கப்படுத்துறேன் தொடர்ச்சியா நான் விளங்கப்படுத்த இருக்கிறேன் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் என்ன புரிஞ்சுக்கொள்ள முடிஞ்ச சொன்னால் இந்த சீதனம் என்ற இது ஃபஸ்ட்டு மகர் கட்டாயம் புரியணும் அடுத்தது நம்ம என்ன புரியுறோம் அப்படின்னு திருமண நேரங்கள்ல இதனுடைய இன்னொரு பகுதியாக எப்படி மாறி இருக்கு சொன்னா நான் சொன்ன மாதிரி டைரக்டா கேட்க மாட்டாங்க இவங்களா கொடுப்பாங்க கொடுக்கும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா கல்யாண நேரம் ஒரு பொம்பளை புள்ளியா கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோமா கல்யாணம் முடிச்சு கொடுக்கும் போது சொத்துக்களை பங்கு வச்சிருவாங்க உடனே மூத்த மகளுக்கு இதை கொடுத்துருங்க அதை கொடுங்க அல்லது கடையை கொடுங்க மகனுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க சொல்லி கல்யாண நேரத்துல இந்த சொத்துக்கள் என்ன நடக்கும் பிரிக்கக்கூடிய கன்செப்ட் நடக்கும் இதெல்லாம் சீதனத்துடைய விளைவு எங்கெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குதுன்னு பாருங்க எந்த அளவுக்கு பாவத்துல கொண்டு போய் சமுதாயத்தை கொண்டு போய் சேர்க்குதுன்னு பாருங்க சொத்து பிரிக்கிற கான்செப்ட் வந்து சரியா இந்த கல்யாண நேரத்துல நடக்கும் இது மார்க் அடிப்படையில இது சரியா விரும்பி நம்ம கொடுக்கிறது ஒரு பகுதி இருக்குது அதை நான் தெளிவுபடுத்துறேன் தொடர்ச்சியா பஸ்ட் புரிஞ்சு கொள்ளணும் இந்த கல்யாணத்தை அடிப்படையாக வச்சு சொத்துக்களை பிரிக்கிறாங்களே இது மார்க் அடிப்படையில சரியானு சொன்னா திருமறை குரான் நமக்கு கடுமையாக எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொத்து பிரிவினையில வந்து சரியாக நடக்கலன்னு சொன்னா

சொத்துக்கள் சரியா பிரிக்கல்லன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை என்னன்னா நிரந்தர நரகம் இப்போ எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயம் இன்னைக்கு சமுதாயத்தில் சர்வ சாதாரணமாக தவறாக நடக்குதுன்னு பாருங்கள் எப்படி தவறா நடக்குது சொத்துக்களை வந்து திருமணம் முடிக்கும் போது ஒண்ணே பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஊட்ட கொடுப்பாங்க கிழக்கு மாகாணங்கள் அதிகமாகவே நடக்கும் ஒரு பொம்பளை பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வருஷம் போய் ஊடு கட்டுறேன்றது சாதாரண ஒரு விஷயமா முக்கிய முக்கிய ஒரு ஊட்ட கட்டுவாங்க கட்டி மூத்த புள்ளை கல்யாணம் முடிக்கும் போது அதை எழுதி கொடுத்துடுறது அவங்களே கொடுக்கிறது மத்த புள்ள பாதிக்கப்படுவாங்க அல்லது ஆம்பள புள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க ஆம்பள புள்ள வெளிநாட்டுல போய் வாப்பா மகனும் சேர்ந்து கஷ்டப்பட்டு என்ன செஞ்சிருப்பாங்க வீட்டை கட்டிருப்பாங்க அதை எழுதி கொடுத்தோடனே அவர் நடுத்தருக்கு வந்து நிப்பாரு அப்ப எவ்வளவு பெரிய பாதிப்பு இன்னும் சொல்ல போனா சொத்துக்களை பூரா நீங்க பிரிச்சு கொடுக்கும் போது உம்மாமார் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா மனைவி பாதிக்கப்படுறாங்களா இல்லையா இன்னும் சொல்ல போனால் மார்க் அடிப்படையில சொத்து பிரிக்கிறன்ற கன்செப்டே மௌத்தா போனால் தான் எனக்கு சொத்து இருக்குதுன்னு வைங்களே நான் மௌத்தா போனா தான் எந்த சொத்தை பிரிக்கணுமே தவிர உசுரோடு இருக்கும் போது இவ்வளவு இவ்வளவு சொல்லி பிரிக்கிற கன்செப்ட் ஒண்ணு கிடையாது மௌத்தா போனா தான் இஸ்லாம் வந்து என்ன செய்யணும் சொத்தை பிரிக்கணும் மற்ற மற்ற மதங்கள வேணாம் என்ன செய்யலாம் என்ன சரி பிரச்சனை வந்தா எனக்கு எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு தாங்கன்னு சொல்லி கேட்கலாம் இஸ்லாத்தில அப்படி கேட்க நாட்டு சட்டப்படியும் அப்படி கேட்க இல்லாத முஸ்லீம்களுக்கு மௌத்தா போனா தான் சேர வேண்டிய சொத்துன்னு வரும் இல்லாம சேர வேண்டிய சொத்து நீ சம்பாதிச்ச உனக்குள்ள சொத்து அப்ப இங்க ஃபர்ஸ்டே மௌத்தா போகாம சொத்தை பூரா பிரிச்சு கொடுக்குறாங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் மௌத்தா போவோம் ரெண்டாவது இப்போ மனைவி மக்கள் அதுக்கு பிறகு பிறகுள்ளார் இவங்கெல்லாம் ஒரு ஆர்டர் போட்டுக்கிட்டு என்ன செய்யறது சொத்து எழுதுறது அங்க பார்த்தேன் சொன்னா எல்லாருக்கும் முன்னாடி நம்ம நினைச்சதை விட புள்ளல் பசுக்கு மௌத்தா போவாங்க அந்த டைமுக்கு யாரு மற்றாக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்ப சொத்து பிரிவினை என்பது மௌத்தா போனதுக்கு பின்னாடி எத்தனை பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொத்து போகுமே தவிர வேற விதத்துல என்ன செய்யாது சொத்து போகாது அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு இடத்துலயுமே உம்மா வாப்பாக்கு சொத்து கொடுக்கவே மாட்டாங்க கிட்டத்தட்ட ஆறுல ஒன்னு பெற்றோர்களுக்கு போகணும் யார் கொடுக்குறா மிஞ்சி போனா மனைவிக்கு ஒரு ஊட்ட வாங்கி எழுதிடுவாங்க புள்ளைகளுக்கு என்ன சரி ஒரு வீடு சொத்து கடன் எழுதி வச்சு கொள்வாங்க ஏ அவங்களுக்கு சேஃப்டிக்கு அப்ப உமா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்து பெத்தெடுத்து அவங்களுக்கு என்ன சொத்து உண்டுமே இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க சம்பந்தமே கிடையாது இஸ்லாம் வந்து மனைவியை விட கூடுதலாக ஆறுல ஒரு பங்கு வந்து தாய்க்கு தான் கொடுக்க சொல்லுது அந்த இந்த செட்டப் எல்லாமே சீர்குலையக்கூடிய ஒரு இடமாக எங்க மாறுதுன்னு சொன்னா இந்த கல்யாணம் என்ற கான்செப்ட் வந்தா அதுலயும் இந்த சீதனம் என்ற கான்செப்ட் வர போய் என்ன நடக்குதுன்னு சொன்னா டோட்டலாவே இந்த சொத்து பிரிவினை என்ற கான்செப்டே செதஞ்சு போகக்கூடிய நிலையை பாக்குறோம் இதனால எத்தனையோ பிள்ளைகள் பாதிக்கப்படுவாங்க அப்ப நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா இதுல நம்ம சரியாக நடக்கலாம் சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் நிரந்தர நரகம் சொத்துக்கள் விஷயத்துல நம்ம இன்னைக்கு எவ்வளவு பேணுதல் இல்லாம பக்குவம் இல்லாம நடக்கிறோம் என்ன செய்யணும் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்ப இந்த கல்யாணம் ஒட்டி நடக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை தான் இந்த சொத்து பங்கீடுன்றது நேரடியாக இல்லாட்டியும் மறைமுகம் இங்கெல்லாம் ஒரு சீதன கொடுமைன்றது எப்படி டேமேஜ் பண்ணுதுன்னு சொன்னா சீதனம் வேணாம் சொன்னாலும் இவங்க கொடுத்தே ஆகணும்ன்ற நிர்பந்தம் வேணாம் இப்படி மறைமுகமா சொல்லிட்டு போயிருக்கிறாங்களே இவங்க மகளை வந்து வெறுங்க சொன்னா பிரச்சனையாகுமே அப்ப என்ன சரி செய்யணும்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒண்ணு சொத்துக்களை செட்டில் பண்ணுவாங்க அல்லது வந்து தங்கம் மாதிரி சேர்த்து பவுன் கணக்குல தங்கத்தை கொடுத்து அனுப்புவாங்க அப்ப இதனால வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா இங்க சொத்து பங்கீட்டுல பிரச்சனை வருது அதை எங்க கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொன்னா நம்மள வந்து நிரந்தர நரகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாரதூரமான பாவத்துக்கு கொண்டு போய் சேர்க்குதுன்றது என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும் அதே போல திருமணத்துல திருமணத்துல குறிப்பா இந்த சீதனத்தோட ஒட்டி வரக்கூடிய அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னா சரி உசுரோட இருக்கும்போது சொத்தை பிரிக்க கூடாதுன்னா வசியத்து பண்ணலாம் தானே எனக்கு தான் நிறைய பேர் மகனுக்கு இந்த கடையை கொடுத்துருங்க தாத்தாக்கு வந்து அந்த சொத்தை கொடுத்துருங்க அவருக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி வசியத்து பண்ணுவாங்க அதே போல அப்ப அன்பளிப்பு கொடுக்கலாம் தானே மார்க்கத்துல வசியத்து ஒன்று தான் செய்யுது வசியத்து பண்ணலாம் அதனுடைய சட்டம் என்னன்றதை தெளிவுபடுத்துறேன் அதே போல அடுத்த ஸ்டெப் அன்பளிப்பு அப்ப மகளுக்கு கல்யாண நேரத்தில் ஒண்ணுமே குடிக்க இல்லாதா அல்லது மற்ற மற்ற நேரங்கள் அன்பளிப்பா சரி ஒரு வாப்பக்கு இருக்கிற சொத்துல கிப்ட் சரி குடிக்க இல்லாதா அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் சந்தேகம் வரும் சோ அதெல்லாம் மார்க் அடிப்படையில் அதுக்கெல்லாம் வழிகாட்டல் இருக்குது வசியத்துண்டா என்ன எப்படி வசியத்து பண்ணணும் அதனுடைய அவசியம் என்ன இது முழு விவரத்தை மிஸ் தான் சொல்லி இருக்குது அன்பளிப்பு கொடுக்கிறேன்டா கிஃப்ட் கொடுக்கிறேன்டா பிள்ளைக்கு எப்படி கொடுக்கறது கல்யாண நேரத்தில் நீங்க கொடுக்க நினைக்கிறீங்களா அதுக்குரிய வரையற என்ன இதை பற்றி எல்லாம் மார்க்க நமக்கு தெளிவா சொல்லிருக்குது இன்ஷா அல்ல நான் ஏற்கனவே சொன்னமா இந்த தலைப்பை பொறுத்த மட்டும் ஒரு ஜும்மால முடிக்கிற தலைப்பு தான் தொடர்ச்சியாக இன்ஷால இது சம்பந்தமாக பேச இருக்கிறோம் எனவே அடுத்த ஜும்மால அடுத்த ஜும்மாலன்னு சொன்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சார் இன்ஷால என்ன செய்யலாம் இந்த மாதிரி முக்கியமான என்ன நிரந்தர நரகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாரதூரமான செய்திகள் இதுல வந்து கனெக்ட் ஆகுது பிலைகள் எல்லாம் வந்து கனெக்ட் ஆகுது எனவே இன்ஷால்லா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சரி தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த பாவங்கள் சம்பந்தமாக நாங்க பாக்க இருக்கிறோம் எனவே அடுத்த ஜும்மால அதாவது அடுத்து நான் பேசக்கூடிய ஜும்மால இன்ஷா அல்ல அன்பளிப்புன்னா என்ன அதுக்குரிய ரூல்ஸ் என்ன அதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய மெத்தட் என்ன அதே போல வசியத்துண்டா என்ன வசியத்து இப்படி வசியத்து பண்ணுறது உம்மா கதை கொடுங்கன்னு சொல்றது பாப்பா கீதை கொடுங்கன்னு இது வசியத்தில் வந்து சேருமா அல்லது வசியத்துக்குரிய ரூல்ஸ் என்னன்ற விஷயங்கள் இன்சாலாக தொடர்ச்சியாக பார்க்க விருக்கிறோம் எனவே அதை முழுமையாக கேட்டு பயனடையுமாறு கேட்டு உரையை நிறைவு செய்கிறேன் வாக்குறது அவன